Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான ஒயிட் ரைஸ் பிரியாணி தாங்க நம்ம செய்ய போறோம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அது இந்த வெள்ளை மூக்கடலை வச்சு தாங்க நம்ம செய்ய போறோம். பாருங்க, இது வந்து நான் நைட்டே வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். நல்லா சாஃப்டா இந்த அளவுக்கு நம்ம கையில அழுத்தி விட்டோம்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கணுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அஞ்சாறு பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதுதான் வந்து நமக்கு காரத்தை கொடுக்க போறது. நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்க்க போறதில்ல, ஒயிட் பிரியாணின்றதுனால இந்த மிளகாயும் நம்ம இதோட வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து இது போல நான் அரைச்சி வச்சிருக்கேங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் அரைச்சி வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷா அரைச்சி வச்சிருக்கேங்க. இது கூட பாத்தீங்கன்னா பிரியாணி இலை வந்து ஃபிளேவருக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை. இப்போ தக்காளி பழம் வந்து நான் ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து ஃபுல்லா வந்து நம்ம மசிய விடக்கூடாது, இல்லைன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிடும். இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் வந்து என்னென்னு பார்க்கலாங்க. கல்பாசி வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். நாலு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. மூணு கிராம்பு, ஒரு பட்டையை வந்து ரெண்டா உடைச்சி வச்சிருக்கேன். ஒரு அன்னாச்சி மொக்கு, இது பாத்தீங்கன்னா மராத்தி மொக்கு வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இது கூட நீங்க தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறும்னா கூட செய்யலாம். நான் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்து நான் செய்ய போறேன். நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தயிர் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்ட செய்யறதுக்காக ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நம்ம கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. ரீஃபண்ட் ஆயில் இருந்தாலே சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நெய் இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறோம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து மெல்ட் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க நெய்யும் கடலை எண்ணெயும் நல்லாவே சூடுபட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூவு, மராத்தி மொக்கு, கல்பாசி, இது லைட்டா வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கு நேரம் வேண்டாம், இல்லைன்னா வந்து கீழே கறிக்கு போன மாதிரி ஆயிடும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால வந்து லைட்டா ஒரு நிமிஷத்துக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கி வரட்டும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கிளறி கொடுத்துக்குங்க. பாருங்க, இப்போ நம்ம பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாடை போற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீளமா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்ப இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். பிறகு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து இது நல்லா முழுமையா வதங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க புதினா இலையும் வந்து சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலை இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இப்ப நான் இல்லாதனால வந்து சேர்க்கல. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கினாவே போதும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க தயிரை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம வேக வச்சிருக்க கொண்ட கடலையை வந்து வடிகட்டிட்டு தண்ணி இல்லாம வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. அந்த தண்ணியும் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம அளந்துட்டு தண்ணியை சேர்க்கும் போது அதை எடுத்துக்கலாம். பாருங்க, நான் தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கிட்டேன். இந்த தண்ணியை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கிறதுக்காக நான் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். ஜஸ்ட் வந்து சும்மா வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அந்த தயிர் நல்லா இதோட கலந்து வர்றதுக்காக மட்டும்.
இப்போ நம்ம தண்ணியை வந்து அளந்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த கப்பால தான் நான் வந்து வீட்டு அரிசியை அளந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அரிசி வேணுமோ அந்த அரிசி நீங்க அளந்து எடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு கப்பு ஃபுல்லா வந்து அரிசி வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். ஒண்ணுக்கு ரெண்டுன்ற கணக்குலயே நான் வந்து அளந்து எடுத்துக்க போறேன். நீங்க இன்னொன்னுமே வந்து எப்பவுமே வந்து பிரியாணிக்கும் சரி எந்த ஒரு ரைஸ் செய்யும் போதும் நம்ம சேர்த்து இருக்கிற அந்த பொருளோட தண்ணி எதானே பிரிஞ்சு வருதான்ட்டு பார்த்துட்டு ஒண்ணுக்கு ரெண்டுன்ற கணக்குல வந்து தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்ப நம்ம புதினா இலை நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் அதுல இருந்து கொஞ்சமா வந்து தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்க. அதனால நான் ஒண்ணுக்கு ஒன்னே முக்கால்ன்ற கணக்குல வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்ப நம்ம அளந்து வச்சுக்கிற தண்ணியோட தேங்காய் பாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம பத்தாத பட்சத்துல நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி, மைல்டா தான் இருக்கும் நம்ம சேர்த்துருக்கிற காரம் வந்து. இப்ப நம்ம அரிசி வந்து முழுமையா வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்தாச்சுங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்ப மூடி போட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம ஹை ஃபிளேம்ல வச்சுட்டு பிறகு வந்து மீடியமான ஃபிளேம்ல வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு விசில் விட்டு தான் எடுத்துக்க போறேன். உங்க குக்கரோட விசிலை பொறுத்து நீங்க மாத்திக்கங்க. ஒரு விசில்லயே இந்த குக்கர் வந்து நல்லா கரெக்டா வெந்து வந்துரும். வெந்து வந்த பிறகு நம்ம பாத்துக்கலாம். பாருங்க, ஒரு விசில் எடுத்துக்கிட்டோம். சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நான் வந்து ஒரு பிளேட்ல நான் கொட்டி காமிக்கிறேன் பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான வெள்ளை மூக்கடலை பிரியாணி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.